ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இப்போ எங்கே நம்ம ஜெயம்கொண்டான் நிகழ்ச்சி வந்திருக்கோம். இப்போ முதல் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ஐயா வந்து தொட்டாசினிங்கி செடியை பற்றி சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணார். அது மட்டும் இல்லாமல் எங்கள் ஊரில் வந்து ஸ்பெஷல் சொல்லி சேரன் மெஸ் சொன்னார். சேரன் மெஸ்க்கு வந்திருக்கோம் சாப்பிட. நான் வந்து பார்சல் வாங்கிக்கிறேன்ட்டேன். ரஜினி Senthil அண்ணாவும் எம்ஜிஆர் வெங்கடேஷ் மாமாவும் சாப்பிட்றேன்னாங்க. வாங்க போகலாம் உள்ள. சூப்பராக இருக்குது மெஸ்ஸு. சேரன் மெஸ் நல்லா வீடு மாதிரி இருக்குது. எல்லாம் வந்து சேரன் மெஸ்ஸு ஃபுட்வேர் செருப்பெல்லாம் கழட்டிட்டு தான் உள்ளே போகிறாங்க. சேரன் மெஸ் என்ன வீடு மாதிரி தான், வீடு மாதிரி தான். சூப்பர். எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்குது சேரன் மெஸ். ஆமாம், ஆமாம்மா, சாப்பிட வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். நல்ல ஒரு சூப்பராக இருக்கும் நாங்கள் டேஸ்ட்டாக எல்லாம் சூப்பராக பார்த்தீங்கன்னா வீடு மாதிரி அழகாக சூப்பராக இருக்குது. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் போல சாப்பாடு. இங்கே ஃபுல்லாக வெஜிடேரியன் தான். மாமா உட்காந்துட்டாரு சாப்பிட. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நானும் உட்காந்துட்டேன் சாப்பிட. வேறு லெவலில் இருக்குதான் சாப்பாடு. எப்படி இருக்கு மாமா? நல்லா இருக்கா? சூப்பராக இருக்குது மெஸ்ஸில். சேரன் மெஸ் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் கூட்டு, கீரை கூட்டு, ஊறுகாய் இன்னும் வந்துட்டுருக்கு எல்லாம். சூடாக அனல் பறக்க சாப்பாடு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம்.
அக்கா அப்படியே போய் அந்தாண்ட ரெண்டு இலை போய்
சூப்பராக இருக்குது, வேறு லெவல் டேஸ்ட்டு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வத்த குழம்பு எல்லாமே டேஸ்ட்டாக இருக்குது. சாம்பாரும் நல்ல டேஸ்ட்டு. இந்த வத்த குழம்பும் அருமையாக இருக்குது. கீரை கூட்டு, வெண்டைக்காய் பொரியல், நல்லா வீடு மாதிரி இருக்குது. வீடு தான். அந்த இவர் படம் விமல் படத்தில் பார்ப்பேன், கலகலப்பு, அந்த ஹோட்டல் மாதிரி இருக்குது. வந்துட்டோம். பார்சல் வந்து ஒன்று வாங்கியாச்சு. இங்கேயே சாப்பிட்டேன் நான். எல்லாம் டேஸ்ட்டாக இருக்குன்னாங்க, அதனால் வெயிட் பண்ண இங்கேயே சாப்பிட்டேன். ரொம்ப வருஷமாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
ரொம்ப வருஷமாக இருக்கு அந்த ஹோட்டலு, சூப்பராக இருக்குது சேரன் மெஸ். கண்டிப்பாக ஜெயம்கொண்டான் வந்தாங்கன்னா இங்கே சேரன் மெஸ்ஸில் சாப்பிடுங்க. எல்லாம் சரியான கூட்டம், எந்திரிக்க எந்திரிக்க கூட்டம், கல்யாண பந்தி மாதிரி சூப்பராக நல்லா கவனிக்கிறாங்க. சாப்பாடு வந்து அன்லிமிட்டட், எவ்வளோ கேட்டாலும் கொடுக்குறாங்க, மூஞ்சி சொல்லிக்காமல். சாப்பாடோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 70 ரூபான்னு நினைக்கிறேன். சாப்பாடு ரேட்டு 70 ரூபா தானே சாப்பாடு? 70 ரூபா. சூப்பராக இருக்குது. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். Love you all.